உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் வெற்றி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிரம்பியதாக மலரட்டும். விண்வெளி மக்கள் டிவியின் மங்கள தீபாவளி நல்வாழ்த்துகள். Selamat Hari Deepavali, Happy Deepavali. தீபத் திருநாளை கொண்டாடும் மலேசிய வாழ் இந்து பெருமக்கள் அனைவருக்கும் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஸ்ரீ ச விக்னேஸ்வரன் தமது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த ஒளிவிளக்கு பண்டிகை மலேசிய இந்திய சமுதாயத்தின் எதிர்காலத்திற்கு, குறிப்பாக இந்திய சமுதாயத்தின் கல்வி மறுமலர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, வளப்பமான சமூக கட்டமைப்பு ஆகியவற்றுக்கு கட்டாயம் கூறுவதாக அமைய வேண்டும். தீபாவளி பண்டிகையை நாம் அனைவரும் முழு ஈடுபாட்டுடன் கொண்டாட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம்மிடையே ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வலுப்படுத்துவதற்கு இந்த தீபத் திருநாள் மிக மிக அவசியமாகும். தவிர நமது சமய பாரம்பரியத்தை கட்டி காப்பதற்கும் இத்தகைய பண்டிகைகள் துணை புரியும். அதேவேளை ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்ற இந்த தீபத் திருநாள் தொடர்பில் நம் ஆற்றலையும் நிதி சேமிப்பையும் அதிகமாக விரயமாக்கி விடாமல் நாட்டின் பொருளாதார நிலையை கருதி சிக்கனமாக அதேவேளை சீராக கொண்டு பாட வேண்டும் என்று இந்துக்களை கேட்டுக்கொள்கிறேன். இருக்கப்பட்ட இந்துக்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலாம். அதேவேளை B40 பிரிவினர் தங்கள் வசதிக்கு ஏற்ப தீபாவளியை கொண்டாடலாம். தீபாவளிக்கு அதிகமாக செலவு செய்துவிட்டு பிறகு கஷ்டப்பட வேண்டியிருப்பதை B40 பிரிவினர் எண்ணி பார்க்க வேண்டும் என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வலியுறுத்தினார். தங்களின் எதிர்காலத்தையும் உயர்கல்வி பயணத்தையும் தீர்மானிக்கும் SPM தேர்வில் அமர இருக்கும் நம் சமுதாய மாணவர்கள் தீபத் திருநாள் மகிழ்ச்சியில் திளைக்கும் அதே வேளை தங்களின் கல்வி பயணத்தில் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். உயர்கல்வி ஒன்றுதான் நம் சமுதாயத்தை காக்க வல்ல ஒரே ஆயுதம் என்பதால் தான் ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான வெள்ளியை நம் சமுதாய மாணவர்களின் நலம் கருதி மஇகாவின் கல்விக்கரமான MIED மூலம் கல்வி உதவி நிதியாகவும் கடனாகவும் வழங்கி வருகிறோம். தவிர நம் மக்களுக்கு நாட்டின் நிகழ்கால அரசியல் போக்கை அவதானிக்கும் ஆற்றலும் பொருளாதாரம் குறித்த விழிப்புணர்வும் அவசியம் தேவை. இந்து மக்கள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்திய சமுதாயமும் வளமும் நலமும் மிக்க எதிர்காலத்தை பெற்றிட இந்த தீபாவளி பண்டிகை துணை புரிய வேண்டும் என்று மஇகாவின் உள்ளார்ந்த எண்ணத்தை வெளிப்படுத்தும் அதே வேளை இவை அனைத்திற்கும் துணை நின்று அருள் வழங்கும்படி எல்லாம் வல்ல இறைவனை இத்தீப திருநாளில் வேண்டிக் கொள்வதாக தெரிவித்த தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அனைவருக்கும் மீண்டும் தமது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தீப திருநாளை கொண்டாடும் மலேசிய வாழ் இந்து பெருமக்கள் அனைவருக்கும் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஸ்ரீ ச விக்னேஸ்வரன் தமது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
இன்று தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற அனைத்து மலேசிய இந்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் புத்தாடை உடுத்தி, மத்தாப்பு கொளுத்தி, நம்முடைய உற்றார் உறவினர்களோடு நம்முடைய பண்பாடு மாறாமல் இத்தீபத் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று அனைத்து மலேசிய இந்துக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மலேசிய இந்திய சமூகத்தினர் நம்பிக்கை இழக்காமலும் உற்சாகம் குறையாமலும் தீபாவளி பெருநாளை கொண்டாடுங்கள் என தனது தீபாவளி வாழ்த்து செய்தியினை பதிவு செய்த மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ தினாலன் ராஜகோபாலு மலேசிய வாழ் இந்து சமூகத்தினர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.